தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமென். தவக்காலத்தின் ஒன்பதாவது நாள். சிலுவை நமக்கு சமாதானத்தை அளிக்கிறது. சிலுவையில் இயேசு சிந்திய இரத்தத்தால் அமைதியை நிலைநாட்டவும் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் அவர் வழி தம்மோடு ஒப்புரவாக்கவும் கடவுள் திருவுளம் கொண்டார். கொலோசியர்ஸ் ரெண்டு இருபது. நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வுலகிற்கு வந்ததின் நோக்கம் உடைந்த உள்ளத்தோரை குணமாக்கி அவர்களை கடவுளோடு ஒப்புரவாக்க வேண்டும் என்பதே. எனவேதான் நமது விண்ணக தந்தை நம்மீது வைத்திருக்கும் பேரன்பின் காரணமாக தமது மகனை அனுப்பினார். இயேசு சிலுவையில் சிந்திய இரத்தத்தினால் நாம் கடவுளோடு ஒப்புரவாகிறோம். தம் சொந்த மகன் என்றும் பாராது அவரை நம் அனைவருக்காகவும் ஒப்புவித்த கடவுள் தம் மகனோடு அனைத்தையும் நமக்கு அருளாதிப்பாரோ? தம் சொந்த மகனையே நமக்காக ஒப்பு கொடுத்தவர் நமக்கு தேவையான அனைத்தையும் தருவார் என்பதே திருமறையின் போதனையாகும். வானத்து பறவைகளும் உணவளிக்கும் காட்டு மலர் செடிகளை வளர வைக்கும் கடவுள் அவைகளை விட மேலான நமக்கு எவ்வளவு செய்வார் என்பதை நாம் நம்புதல் வேண்டும். இயேசு சிந்திய இரத்தத்தினால் நாம் பாவங்கள் நீங்கி மிகுந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்கிறோம் என்பது எவ்வளவு பெரிய அற்புதம். கால நிறைவில் விண்ணில் உள்ளவை மண்ணில் உள்ளவை அனைத்தையும் கிறிஸ்துவின் தலைமையில் ஒன்று சேர்க்கப்படும் போது மீட்படைந்த நாமும் அதில் பங்கேற்க போவது எவ்வளவு பெரிய ஆனந்தம். இறைத்தன்மையின் முழு நிறைவும் உடல் உறவில் கிறிஸ்துவுக்குள் குடிக்கொண்டிருக்கிறது. அவரோடு இணைந்திருப்பதால் நீங்களும் நிறைவு பெறுவீர்கள். கொலோசியர்ஸ் ரெண்டு ஒன்பது. இயேசுவே என்னுடைய அரசர், இயேசுவே என்னுடைய கடவுள், இயேசுவே எனக்கு எல்லாமும் ஆனவர், இயேசுவே எனக்கு ஒளி, இயேசுவே வானினின்று வந்த உணவு, இயேசுவே என்னை உயிர்ப்பிக்கிறவர், இயேசுவே என்னை மறுரூபமாக்குகிறவர், இயேசுவே என்னை உயர்த்துகிறவர், இயேசுவே என்னை ஆதரிக்கிறவர். ஆமென்.